வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். வணக்கம்.
அண்ணாமலை அவர்கள் ஒரு 19 நிமிஷம் வீடியோ, தமிழ்நாட்டில் நீங்கள் கட்டாயம் ஹிந்தி படிக்கணும், குறிப்பாக தேசிய கல்விக் கொள்கை அதை வந்து நமக்காக தாய்மொழியில் நம்மளாம் வளரணுங்கிறதுக்காக மோடிஜி தொலைநோக்காக யோசிச்சு செஞ்சாருன்னெலாம் பேசி ஒரு வீடியோ விட்டுருக்காரு. மத்திய அமைச்சர் ஒருத்தர் உங்களுக்கு பணம் கொடுக்க முடியாது, நீங்கள் ஏற்றுக்கலன்னா நாங்கள் எப்படி பணம் கொடுப்போம்னு தர்மேந்திர பிரதான் ஆவேசமாக பேசினதே பெரும் சர்ச்சைக்குள்ளான நிலையில் இப்போ அண்ணாமலை தனி வீடியோவாக பேசி போடுறாரு. அவர் வழக்கமாக ப்ரெஸ் மீட்டில் வந்து இருக்கிறவங்களை சண்டை வாங்குறது போகிறதுங்கிறத தாண்டி அவராக பேசி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறது எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
வெளியூர் எங்கேயாவது போயிருப்பாப்புல, ஏதாவது இதுக்கு போய் குளிக்க போயிருப்பாப்புல, இதில் என்ன கும்பமேளாவில் குளிக்க போயிருப்பாப்புல.
கும்பமேளா ட்ரெயினில் போகாத வரைக்கும்
ட்ரெயினில் போக மாட்டோம், வேறு ஏதாவது ரூட்டில். அவங்களுக்கு விஐபிக்கு தனிங்க. நீங்கள் பார்க்குறது பூரா பொதுக்கூட்டம் பூரா ஹியூமன் கேட்டில்ஸ் போகிறது, சாதாரண ஆட்கள் ஏழைகள் போகிறது, முண்டி அடித்து சாவணம் போய் ட்ரெயினை உடச்சி கண்ணாடியை உடச்சி இப்படி தான். ஆனால் இவர்களுக்கு தனி ரூட்டு, ட்ராக்கு, ரோடு எல்லாமே தனியாக போய் குளிச்சுட்டு இவங்க தனியாக வந்துடுவாங்க. மக்கள் தான் கஷ்டம். இவங்களுக்கு ஓட்டு போட்டவன் தான் தெருவில் நிற்பானே தவிர, மண்டை உடச்சி சாவானே தவிர, செத்து போயிடுவான், மூச்சடை செத்து போயிடுவான். இவங்கெல்லாம் நீட்டாக போயிட்டு வந்துடுவாங்க. ஸோ அதான் இருக்கும். இப்போ வந்து என்னென்னா, ஹிந்தி படிக்கணும்னா அவங்க அப்பா அப்பத்தாட்ட போய் படிக்க வைக்க சொல்ல வேண்டியதான். ஏன் படிக்க வைக்கலன்னு கேட்க வேண்டியதான். ஏன் என்னை ஹிந்தி படிக்க வைக்கல? ஒரு ஹிந்தி படிக்கிறத யாரும் தடுக்கலை. இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஹிந்தி வந்து நீ படிக்கவே கூடாது, ஹிந்தியை வந்து தொடவே கூடாது அப்படின்னு ஒரு எதிரியாக நினைக்கிற மாதிரி ஒரு பரப்புரையை அந்த முட்டாள்களும் கேட்குறவனும் ஏன் படிக்கக்கூடாது ஹிந்தி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முதல்ல இவங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப ஒவ்வொரு 5 வருடம் 10 வருடத்துக்கும் இவங்க கிளாஸ் எடுத்து பெரிய பாடம் எடுத்தால் தான் இவங்களுக்கு வந்து இதாக இருக்கும். ஹிந்தி நேரம் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வடக்கில் போய் வேலை பார்த்துருப்பீங்க. பீகாரில் இது போடுறான் பாருங்கள், இது இந்த ட்ரெயின் மெட்ரோ, அதுக்கு இவங்க போய் வேலை பார்த்துருக்கணும். தமிழ்நாட்டுக்காரன் ஹிந்தியை படிச்சிருந்தா நீ அதான் செஞ்சுருக்கணும், சரியா? இல்லைன்னா பாம்பேயில் போய் இட்லி கடை போட்டிருக்கணும். இதை தவிர வேறு எதுவும் ஹிந்தியில் படித்தா உனக்கு எந்த வாய்ப்புமே கிடையாது. என்ன வாய்ப்பு இருக்குன்னு அவனை பட்டியல் போட சொல்லுங்கள். ஹிந்தி படித்த மாநிலத்தை அப்படி வளம் கொழிச்சு கிடக்கு, வேலை வாய்ப்பு குவிஞ்சு கிடக்கு, நீ ஹிந்தி படித்தேன்னா இதுக்கெல்லாம் வேலைக்கு போயிடலான்னு சொல்ல சொல்லுங்கள். இவங்களை பட்டியல் எச் ராஜாவையும் சொல்ல சொல்லுங்கள், இப்போ அண்ணாமலையும் சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். இதெல்லாம் இருக்குன்னு எதுவுமே இல்லை. ஹிந்தி இப்போ தாய்மொழியாக கொண்ட பாண்டே அந்த குடும்பமே குடிபெயர்ந்து இந்த இதில் பாலா படத்தில் வருவாங்கல்ல, அந்த தேயிலை தோட்டத்துக்கு வேலைக்கு போகிறோம், அந்த மாதிரி வந்தவங்க அங்கே வந்து இங்கே வந்து குளிச்சுட்டு திருப்பி போக சொல்லுங்கள் இவங்களை பார்ப்போம்.
தேயிலை தமிழத்துக்கு பரதேசி
ஹிந்தி மாநிலத்துக்கு போ, நீ பீகாரில் போய் இப்போ பொழைச்சிக்க பார்ப்போம். எச் ராஜா பீகார் போக சொல்லுங்கள்.
அவங்க முன்னோர்கள். RN Ravi நம்ம governor, அவரும் டெல்லியில தான் வீடு கட்டுறாரே தவிர ரிட்டையர்மெண்ட்டுக்கு.
முன்னோர்கள் RN Ravi முன்னோர்கள் இருக்காங்க. ஆமாம், அவர் நல்லது பொல்லது சாப்பிட்றதும் நல்ல வாழ்க்கை வாழ்கிறதுமே இப்போ தமிழ்நாடு, அதனால தான் போக மாட்டாரு இங்கேருந்து. இப்போ நீங்களாம் போங்க பார்க்கலாம், நீங்கள் போய் நல்லா இருங்க, உங்களை பார்த்து நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்றது தான். எஸ்வி சேரை தான் சொல்லுவாப்புல, ஹிந்தி தெரிஞ்சால் என்ன பண்ணலாம், நீ பானிபூரி விற்கலாம் அப்படின்னு. அவனே அங்கே வியாபாரம் ஆமாம் இங்கே வந்து விற்றுட்ருக்காங்க குல்பி ஐஸ்கிரீம் பானிபூரி. அது போக அங்கேருந்து வந்து மெட்ரோவில் தம்பிகள் வேலை பார்த்துட்டு இருக்கான். நேற்றுலாம் ஒருத்தன் பேட்டி கொடுத்துருக்கான், ஒரு கிராமத்தில் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அங்கே ஸ்கூல் இருக்குது, பீகாரில் ஸ்கூலே நான் பார்த்தது இல்லைன்றான்.
புரியுதா உங்களுக்கு? இவங்களோட லட்சணம் என்னன்னா, இந்த இப்போ கும்பமேளாவுக்கு போனவொடனே ஹிந்தி படித்தவன் பூரா என்ன பண்ணான் பார்த்தீங்களா? கும்பமேளாவுக்கு போனோன்னு ட்ரெயின் கல்லை வச்சு அடித்து கண்ணாடியெலாம் உடச்சி அலற அலற விட்டு ஏசி கோச்சில் ரிசர்வேஷன் பண்ணாமல் போக முடியாதுன்றதையும், இல்லை ordinary coach, reservation coach, unreserved coach, ladies கோச்சுன்ற வித்தியாசமே தெரியாத காட்டு மிராண்டி பயல்களை வச்சுக்கிட்டு அவனுக்கு எந்த படி, அது காரணம் வந்து இப்போ கல்வி அறிவு இல்லாது.
ஏசி கோச் ரிசர்வ்.
அவனுக்கு எல்லாருமே ஹிந்தி தெரியும்ல, அவன் ஏன் போய் அப்புறம் ஹிந்தியில் தானே போர்டு வச்சுருக்க, ஏசின்னு போர்டு போட்டிருக்கல ஹிந்தியில், அப்புறம் ஏன் போய் கண்ணாடியை உடைக்கிறான்னா அவன் முட்டாளாக இருக்கான். நீ அவனை வந்து கல்வி அறிவு இல்லாமல் வச்சுருக்க. இங்கே வந்து நீ வந்து சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி நீங்கள் வந்து இங்கே பாடம் எடுக்கிறீங்க. உங்களால் நீங்கள் ஆட்சி செய்கிற இடத்துல சர்வதேச கேவலமாக இருக்குது. இந்த உங்கள் ஜி போய் இப்போ முண்டை முழிக்க முழிச்சுக்கிட்டு முண்டை முழிக்கன்னு வைங்க, அதுதான் பக்க பக்க பக்கன்னு முழிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தார் பாருங்க சேரில், அப்படியே என்ன பேசுகிறாங்க என்னன்னு தெரியாதுன்னு அதில் ரெண்டு பேர் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு. புரியுதா உங்களுக்கு? அவர் வந்து பிரதமராக இருக்கிறதுனால அவரை நம்ம மரியாதையாக பேசிக்கிட்டு இருக்கோம், சரியா? ஸோ இந்த மாதிரி வந்து என்னென்னா ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு நிலை தான் இருக்குது.
ஒருவேளை டாக்டர் தமிழிசை அது ரொம்ப கலோக்கியலாக சொல்லுவாங்க, ஹிந்தி தெரியாதனால தான் நம்ம மத்திய அமைச்சர் ஆகலன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் சொல்லுவாங்களா? அதெல்லாம் உண்மை நம்புறாங்களா அவங்கள போன்றவங்க?
நம்புறாங்க, அவங்கள நம்ப வச்சுருக்காங்க யாரோ ஒரு கும்பல்.
ம்
ஹிந்தி படிச்சிருந்தா தமிழிசைக்கு எம்எல்ஏ சீட்டே கொடுத்துருக்க மாட்டாங்க, புரியுதா உங்களுக்கு? அங்கே போய் எங்கேயாவது இது பண்ண விட்டுருப்பாங்க. ஹிந்தி தெரிஞ்சிருந்தால் நிர்மலா சீதாராமன், இங்கிலீஷ் தெரியாமல் போயிருந்தால் நிர்மலா சீதாராமன் அமைச்சராகவே ஆயிருக்க முடியாது.
ம் அதுக்கு முன்னாடி செய்தி தொடர்பாளராக இருந்தாங்க.
ஆமாம், இத்தனை ஹிந்தி பேசுகிற மாநிலத்தில் இத்தனை ஹிந்தி பேசுகிற பொம்பளைங்க இருக்கும்போது நிர்மலா சீதாராமனுக்கு எதுக்கு இந்த போஸ்ட்டு கிடச்சுன்னா, இங்கிலீஷில் பேசுறதுனாலையும் செய்தி தொடர்பாளராக இருந்து இங்கிலீஷ் சேனலை மீட் பண்ணதுனால தான் அந்த அம்மையாருக்கு இன்றைக்கி போட்டாங்க. ஏன் அதை பேச வேண்டியதானே ஹிந்தியில் பார்லிமெண்ட்டில். ஸோ இந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம மக்களை கொண்டு கற்காலத்துக்கு கொண்டு போகிறது தான். ஹிந்தி மட்டும் கிடையாது, கற்காலத்துக்கு கொண்டு போய் முட்டாளாக்கி இவனுக்கு வாக்கு போடணும் கடவுளின் பெயரால் அப்படின்றது தான் இவங்களோட பிளான், அஜெண்டா. அதன்படி இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, வேறு ஒன்றுமே இல்லை.
ஏன்னா ஹெச் ராஜா இப்போ அடுத்தது அவர் ஒரு தனி போராட்டத்தையே தொடங்குவாருங்கிற மாதிரி இருக்குது. ஒவ்வொருத்தரையும் கேட்குறாரு. இப்போ இன்னைக்கு விஜயை டேக் பண்ணி நீங்கள் வந்து வேட்டைக்காரன் படத்தில் உங்கள் பையனோட டான்ஸ் ஆடினீங்க, டான்ஸ் ஆடும்போது தாய்மொழியில் கல்வி கற்று தமிழ்நாட்டை உயர்த்தணும், ஆலமர பள்ளிக்கூடம் ஆக்ஸ்போர்டாக மாறணும்லாம் போட்டுட்டு பையனை ஏன் அமெரிக்கன் ஸ்கூலில் படிக்க வச்சீங்க அப்படின்னு.
ஆமாம், இது ஆக்ஸ்போர்டாக மாறலை, பாட்டு தான் பாடி பார்த்தாப்புல. இப்போ த்ரிஷாவை லவ் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வருதுன்னா அதுக்காக த்ரிஷா விஜய் கல்யாணம் பண்ண முடியுமா? ஏன் கல்யாணம் பண்ணல? கீர்த்தி சுரேஷை கல்யாணம் பண்ணால் அவன் 100 படத்தில் 100 கதாநாயகன் 100 பேரை கல்யாணம் பண்ண முடியுமா? என்ன முட்டாள் தனி அடிமுட்டா பையன்றதுக்கு தெரியாது. இல்லை, படத்தில் ஒரு டைலாக் வச்சுருக்கான், வச்சுட்டு அவங்க வந்து ஒரு பாட்டு போட்டிருக்காங்க. அதை இந்த அடிமுட்டா பையன் ஏன் இதை இப்போ அன்னைக்கு சொன்னே செய்யலை அப்படின்னா, அப்போ த்ரிஷா கூட லவ் பண்ணுற மாதிரி டைலாக் வருது. ஏன் த்ரிஷாவை நீ கல்யாணம் பண்ணலன்னு கேட்ட மாதிரி இருக்குது, கீர்த்தி சுரேஷ் கல்யாணம் பண்ணலன்னு கேட்குற மாதிரி இருக்குது. இதெல்லாம் எங்கேருந்து தான் வந்தாங்கன்னே தெரில. அந்த அடிப்படை மகாராஷ்டிராவா இல்லை பீகாரான்னு தெரில. அதெல்லாம் கண்டுபிடிக்கணும்.
இப்போ இவங்க 3 லாங்குவேஜ் படிச்சாகணுங்கிறாங்க. பிரதமருக்கு 2 மொழி தானே தெரியும். அவர் பிரதமராகவே இருக்கார்ல.
பிரதமருக்கு என்ன ரெண்டு மொழி எங்கே தெரியும்? குஜராத்தி தெரியும்.
குஜராத்தி ஹிந்தி.
ஆமாம், குஜராத்தி ஹிந்தியும் தெரியும். இருக்கார் அவர்.
ஆனால் அவர் குஜராத்தியில் பேசி பிரதமர் ஆன பிறகு
அப்படி கண்ட இடத்துல போய் அசிங்கம் தானே படுறோம். இன்றைக்கி ஜெய்சங்கர் இல்லைன்னா மோடி கிடையாதுங்க. ஜெய்சங்கர் மட்டும் இல்லைன்னா, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் இல்லை அப்படின்னா இன்றைக்கி இந்த மோடின்ற மனிதன் கிடையாது. குண்டாச்சட்டியில் குதிரை ஓட்டிகிட்டு இருக்க வேண்டியதான். புரியுதா உங்களுக்கு? ஜெய்சங்கருக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சதுனால, ஹிந்தி தெரியாதனால தான் ஜெய்சங்கர். புரியுதா உங்களுக்கு? இன்றைக்கி எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் யூஎஸ் வரைக்கும் இப்போ ஏன் உன் ஹிந்தி தெரிஞ்ச அமித்ஷா இதை கூப்பிட்டு போங்க கூட, அமித்ஷா கூப்பிட்டு போங்க, இல்லை ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு போய் அமெரிக்காவை டீல் பண்ணுங்க பார்ப்போம். ஜெய்சங்கர் இல்லைன்னு.
ரஃபேல் டெலிவரி எடுக்க தான் போனாரோ?
ஆமாம், டெலிவரி எடுக்கிறதுக்கு எலுமிச்சம்பழம் வச்சு ஏற்றுறதுக்கு எந்த லாங்குவேஜும் தேவையில்லை. பையில் போட்டு எடுக்க போகிறோம், அங்கே போய் வச்சு நசுக்க போகுது வண்டி. அதுக்கு எதுக்கு மொழி? அதுக்கு சில விஷயத்துக்கெல்லாம் மொழி தேவையில்லை. ஸோ அந்த மாதிரி தான் பண்ண முடியுமே தவிர அமெரிக்காவில் கூட்டு போய் பேச்சுவார்த்தை நடத்த முடியுமா? இது ட்ரம்ப்கிட்ட போய் முடியாது. இந்த இவர் போய் கேவலப்பட்டு வரலையா, போய் பக்க பக்கம் முழிச்சுக்கிட்டு பின்னாடி டிரான்ஸ்லேஷன் ஏதாவது சொல்கிறான், அவர் கேள்வி கேட்குறான், ப்ராம்ப்டரில் ஒன்றை போடுறான், ஒளரி அடித்து என்ன தேவைன்னு போட்டு வரலையா? அந்த மாதிரி அவமானப்படணுமா தமிழர்கள் அப்படின்றதான் கேள்வி.
ஏன்னா இப்போ இவங்க உடனே அதை எப்படி திருப்புறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டு பசங்க தமிழில் படிக்கிறதை இவங்க தடுக்க பார்க்குறாங்க. ஏன்னா அதில் தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கான், தாய்மொழியில தான் படிக்கணும்.
இவங்க எப்படின்னா, கவுண்டமணி ஒரு படத்தில் கல்யாணத்தை நிறுத்தி என்னமோ பண்ணி பார்க்க முடியாதுன்னு ஒரு செங்கலை தூக்கிட்டு வந்து சோத்தில் வச்சிருவான். என்னடா சோத்தில் கல் இருக்குன்னு, இவ்வளோ பெரிய கல் இருக்குன்னு செங்கலை வச்சுருப்பான்.
இவ்வளோ
அப்புறம் கடைசியில் அடித்து துரத்தி விட்டுருவாங்க ரெண்டு பேரையும். அந்த மாதிரி தான் இவங்க. இந்த மாதிரி பொய் சொல்ல தெரியாதுன்னு சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணம்ன்ற மாதிரி முட்டா பசங்க தான் இவங்க. எதையாவது ஒன்று காரணம் சொல்லி பொய் புரட்டு பித்தலாட்டத்தை சொல்லி இதே இருக்குன்னு சும்மா ஏதோ இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஏன்னா ஆர்டியில் அதை எடுத்து போட்டாங்க. இங்கே தமிழ்நாட்டில் 49 கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல் இருக்குது, அதில் ஒரு தமிழ் வாத்தியார் கூட இல்லைன்னு எடுத்து போட்டு விட்டாங்க. 100 ஹிந்தியும் 50 சான்ஸ்கிரிட் வாத்தியார் தான் இருக்காங்கன்னு. அப்போ அங்கே இருக்கிற பசங்க 3 மொழினா சான்ஸ்கிரிட் ஹிந்தி தான் படிக்கணும், இங்கிலீஷ் படிக்கணும்னு இருக்கு.
இதால் படிக்கக்கூடாது. அதுக்கு தான் அவங்க கொண்டு வரதே அதுதான், தமிழை அழிக்கிறதுக்கு தாங்க இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. முதல்ல மும்மொழி கொள்கைன்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஹிந்தி இங்கிலீஷும். இப்போ ஏற்கனவே ஸ்கூலில் என்ன இருக்குது, சமஸ்கிருதத்தை பூத்தி விட்ருவாங்க. நீ படிக்கலைன்னா வேறு ஏதாவது படிச்சுக்கோ அப்படின்னு எடுக்கலைன்னா அப்புறம் எப்படி தமிழ் சொல்லி தருவீங்க நீங்கள்?
வாத்தியாரே வேலைக்கு எடுக்கலைன்னா அப்புறம் விரும்பின மொழின்னு எப்படி வரும்?
வரோன்றது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் தமிழை அழித்து விட்டு தமிழ்ன்ற ஒரு மொழியே இருக்கக்கூடாது, ஹிந்தியை புகுத்தி விட்டு அவங்க டாமினேஷனு கம்பெனியெல்லாம் கொண்டு போகணும் அப்படின்றது ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் ஹிந்தி எதுக்கு படின்றாங்கன்னா, இப்போ அங்கேருந்து உதாரணத்துக்கு இந்த திருட்டு பயலுக்கு ஃபோன் பண்ணுவாங்க இல்லை, அவன் இந்த பேங்க்குக்காரன்லாம் தமிழ் படித்தவர்களை வேலைக்கு போட வேண்டியது இருக்குது, இங்கிலீஷ் படித்தவர்கள் வேலைக்கு போட வேண்டியது. ஹிந்தின்னு ஒரு மொழி ஆக்கிட்டேன்னா முட்டா பயலுகளை பூரா பாம்பேலையோ டெல்லியிலையோ நொய்டாலேயோ ஒரு கால் சென்டர் அங்கேயே வச்சுக்கலாம், என் வீட்டு பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு அங்கேருந்தே நம்மளை டீல் பண்ணுவாங்க.
ஒரே கம்பெனி
ஹிந்தியில் நம்பர் சொல்லுங்கோ அப்படின்னு.
காடு மேலே உள்ள 12
இப்போ தமிழ்லாம் கற்றுக்கிற வேண்டியது இருக்குது.
இப்போ கஷ்டப்பட்டு
ஹிந்திக்கு மட்டும் கற்றுக்கிட்டா நம்மளை ஹிந்தி கற்றுக்க வச்சுட்டோம்னா ஹிந்திலே அவன் வீட்டிலே ஆஃபீஸை வச்சுருவான், இங்கே பிரான்ச்சே போட மாட்டான்.
புரியுதா? ஹிந்தியில் அங்கேருந்தே பேசி டீல் பண்ணி உங்களை டோட்டலாக ஆட்டையை போட்டு உங்களை குழியில் தோண்டி புதைச்சி விட்டு போயிடுவாங்க. அதுக்கு ஏஜென்ட் தான் இவன்லாம். யார் எச் ராஜா, அண்ணாமலைலாம் இவங்க காசை வாங்கிட்டு பதவியை வாங்கிட்டு இவங்க அவங்களுக்கு ஏஜென்ட் கைக்கூலியாக செயல்படுவாங்க.
நான் அண்ணாமலை கேட்குறாரு, எல்லாரும் எங்களுக்கு அறிக்கை கொடுக்கணும். யார்? முதலமைச்சர் ஸ்டாலின், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, விஜய், சீமான், யார் யாரெல்லாம் புதுசாக கட்சி ஆரம்பிச்சுங்களா எல்லாம் உங்கள் பசங்க எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க, என்னென்ன மொழி படித்தாங்க, இந்த அறிக்கையை நீங்கள் எங்களுக்கு வெளியிடணும், ஏன் எதிர்க்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
தருவாங்க தருவாங்க.
அறிக்கைனா நீங்கள் அரசில் இருக்கிறவங்க இல்லையா கொடுக்கணுங்கிறத தாண்டி அவர்
இல்லை, இவங்க முட்டா பசங்க, இவங்களுக்கெல்லாம் போய் பதில் சொல்ல மாட்டாங்களே, கட்சியில் இருக்கவங்களாம் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் என்னத்தையும் அவர் கேள்வி கேட்பாங்க. வந்து ஹிந்தியோ தெலுங்கோ கன்னடமோ மலையாளமோ அவன் போகிறான்னா அவன் படிக்க போகிறான். நீ என்னத்துக்கு வந்து இது இது பண்ணுற இங்கே வந்து?
நிர்மலா சீதாராமன் டெல்லி படிக்க போனப்போ ஹிந்தி கற்றுக்கலையா?
இப்போ கற்றுக்கலையா? இல்லை, கற்றுக்கல, ஹிந்தி தெரியாது அதுக்கு. அரைக்குறையாக தான் இன்றைக்கி வரைக்கும் தெரியும். அது ஹிந்தி கற்றுக்கல அங்கேருந்து போய். ஏன்னா என்னமோ மதுரையில் பிறந்துட்டுல, அதனால் அந்த இது இருக்கும் கொஞ்ச நாள் அந்த வேலை செய்யும். அந்த ஜாதகம் பார்க்குறவங்களாம் எந்த ஒரு நாட்டில் இருந்தாலும் பிறந்த ஊர் எதுன்னு கேட்பாங்க. அதில் ஒரு இது இருக்கும் கால்குலேஷன். அந்த கால்குலேஷன் வச்சு தான் சொல்ல முடியும். நீங்கள் வந்து பிறந்தவொடனே ஓடி போயிட்டாலும் சரி, வெளியூர்லேருந்து நீங்கள் பிறந்தாலும் சரி, பிறந்த இடம்ன்றது ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமாக சயின்ஸ்லேயும் சரி இதுலேயும் இங்கே இதில் ஆஸ்ட்ராலஜிலையும் லாங்கிடியூட் லாட்டிடியூட்லாம் பார்த்து தான் சொல்லும்.
பிறந்த இடம் கம்ப்யூட்டர் சார்ஜில் அது லேட்டிடியூட் லாங்கிடியூட் இதெல்லாம் கேட்குறாங்க. ம்
ஸோ அந்த மாதிரி அது என்னமோ தெரிஞ்சோ தெரியாமலே அங்கே மதுரையில் பிறந்ததுனால தான் இது நமக்கு எதிராக இருந்தாலும் வீரமாக இருக்குது. எதையா அவனை கத்திக்கிட்டு வச்சுக்கிட்டு கிடக்கு பொய்யை தைரியம் போட்டு பார்லிமெண்ட்டில் எத்தனை பேரை சமாளிக்குது பாருங்கள்.
பொய்யா சொல்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல.
பொய் சொல்லி பொய் புரட்டு பத்திராடா அந்த இதில் பதில் சொல்லி கேட்காத பதில் சொல்லி கேட்காத மினிஸ்டருக்கெல்லாம் பதில் சொல்லி வந்து என்னென்னத்தையோ பொய் சொல்லி
அவங்க சொல்லாததுக்கெல்லாம் பதில் சொல்லி, கேட்காத கேள்விக்கெல்லாம் பதில் நீங்கள் உட்காந்து கேட்கறதுக்கு தைரியம் வேணும்,
உட்கார்ந்து கேட்குறதுக்கு எதுக்கியா தைரியம் வேணும், எதுக்குமா தைரியம் வேணும் அப்படின்ட்டு அதை அந்த லூஸு என்னென்னமோ பேசுது.
உங்களுக்கு திராணி இருக்கணும்.
அவங்க பின்னாடி இருந்து 4 மினிஸ்டர் கை தட்டுறாங்க பாருங்க. அவங்களுக்கு என்ன புரிஞ்சோ எதுன்னு தெரியல,
ஏன்னா இவங்க தமிழில் பேசினதுன்னா பின்னாடி எல்முருகனுக்கு மட்டும்தான் புரியும், மீதி யாரும் அங்கே மீதி யாரும் பிஜேபிக்காரன் தமிழ்நாட்டுக்காரன் அங்கே இல்லை.
புரியும் அப்படி யாருக்கும் புரியாது கிடையாது. அதனால கை தட்டுவாங்க.
எதை சவுண்டு,
அவங்க வந்து என்னென்னா சத்தமாக பேசினா கை தட்டணுன்றது அவங்களுக்கு எழுதாத விதி.
அந்த டோனு, பாடி லாங்குவேஜ், அந்த பாடி லாங்குவேஜை பார்த்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
அது ஆவேசமாக பேசுதா அப்போ ஏதோ வையுதுன்னு அர்த்தம், அப்போ தட்டு, அது
அது எதிர்கட்சியை திட்டும்போது இதுதான் அண்ணன் லாங்கில் இருந்து பார்க்கும்போது வாயிலே செருப்பால் அடிப்பாங்கிறாரா.
செருப்பால் அடிப்பேன்ற கதை தான் அது. அந்த இதில் தான் அவங்க குருட்டுத்தனமாக உட்காந்துருப்பான் இந்தியை படிச்சுக்கிட்டு. இது ஆவேசமாக இப்படி கையை காட்டி காத்தனோன்னு கை தட்டுவான், அக்கா நல்லா பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி. அவங்களுக்குள்ளேயே சண்டை போடுறாங்க, தமிழ் எம்பியவே ஓட விடுறாங்க அப்படின்ற மாதிரி.
ம் இப்போ இந்த
எதுக்காக இது கொந்தளிச்சிச்சுன்றது அவங்களுக்கு தெரியாது.
அவங்க என்ன கேட்டாங்க, நம்ம ஆட்கள் கேட்டதும் தெரியுது.
கேட்டால் அது புரியாது, இது என்ன பொய் சொல்லுச்சுன்னு எனக்கு புரியாது.
ஆனால் போய் சொல்லியிருப்பாங்கிறது மட்டும் தெளிவாக தெரியும்.
அது அவங்களுக்கு தெரியும்.
அது வந்து கேன்டீனில் போய் பேசுவாங்க. பொய் சொன்னாலும் எப்படி அடிச்சு விட்றேன், அதான் தமிழ்நாட்டுக்காரன் அந்த பக்கமும் போட்டு நம்மளை தாளிக்கிறாங்க, இதுவும் வந்து தாளிக்குது அப்படிங்கும்போது அது தமிழ்நாட்டில் அதுதான் ஒரு இது ஸ்பெஷல் அப்படின்ற மாதிரி அப்படின்னு கரெக்டாக இருக்குது.
தானிக்கு தீ
அப்படின்னு
அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இப்போ இந்த அமைச்சர் பணம் கொடுக்க முடியாது, எல்லாரும் ஏற்றுக்கிட்டா நீங்கள் ஏன் ஏற்றுக்காம இருக்கீங்கன்னு கேட்குறாரு.
நீ பணம் கொடுக்க வேணாம். நம்ம என்ன சொல்கிறோன்னா முதலமைச்சர் ஒரு அறிக்கை கொடுக்கணும். நீ இந்த பணம் வேணாம், 2000 கோடி 4 வருஷத்துக்கு நீ வச்சுக்க, 8000 கோடி வச்சுக்கிட்டு பீகார்காரனையும் உத்தரப்பிரதேசக்காரனையும் படிக்க வைன்னு சொல்லி. ஏன்னா அவன் படிச்சுட்டானா நமக்கு நல்லது. இந்த லாஜிக்கை நீங்கள் புரிஞ்சுக்க. 2000 கோடி அவன் நமக்கு தரதை விட்டுட்டு நீ அவனை படிக்க வச்சுட்டான்னா நம்ம அவன் வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடான், நம்ம டாக்ஸ் காசு அங்கே போகாது, நமக்கே வந்துடும்.
ம்.
இந்த மாதிரி யோசிக்கணும் தமிழக முதலமைச்சர். எதிராக யோசிச்சது மட்டும் இல்லாமல் அவன் இப்போ நம்ம டாக்ஸ் காசை பிடிங்கி ட்ரெயின் விட்றாங்க வந்தே பாரத் அதுன்னு, அவன் கண்ணாடியை உடச்சி விட்றான். அப்போ நம்ம கொடுத்த காசும் போச்சா? அப்போ அவனை படிக்க வச்சுன்னா கண்ணாடி உடைக்க மாட்டான், அவன் காசுலேயே ட்ரெயின் விட்டுருவாங்க. அப்போ நமக்கு அந்த நஷ்டமும் கிடையாது, இந்த நஷ்டமும் கிடையாது. இதை யோசிச்சு பார்க்கணும் முதலமைச்சர் வந்து வேணாம் பணம் வேணான்னு சொல்லணும். 4 வருஷத்துக்கு 8,000 கோடி போயிட்டு போகுது. அதற்கப்புறம் தமிழ்நாடு வளம் பெறும். அதுக்கப்புறம் அவன் காசு கேட்க மாட்டாங்கல்ல, அவனே சம்பாரிச்சுக்கிடுவான். நம்மகிட்ட டேக்ஸை வாங்கி அவனுக்கு 60% இருக்குது, நம்ம கொடுக்கணும். நமக்கு 100 ரூபாய் வாங்கிட்டு 14 ரூபாய் கொடுத்துட்டு அவன்கிட்ட வந்து 10 ரூபாய் வாங்கிட்டு 60 ரூபா கொடுக்குறான். அது குறையும்ல.
ஆனால் அந்த 60 ரூபாய்க்கு கொடுத்தாலும் அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மேக் பண்ணால் அவங்க ஏன் இங்கே வர போகிறாங்கங்கிற கேள்வி இருக்குது. அப்போ அது எங்கே தான் போகுது?
அது எங்கேயோ போதும் ஆட்டையை போட்டு அவனை படிக்க வைக்காமல் இது பண்ணாமல் இந்த இது நடத்துனாங்க இல்லை, கும்பமேளாக்கு செலவு பண்ணுவாங்க.
கும்பமேளா.
அதுதான் பிரச்சனை.
ம்.
எல்லாம் கொஞ்ச காலம்தான்.
பசுமாட்டுக்கு ஆம்புலன்ஸ் விடுறது, இதுக்கெல்லாம் போட்டுவிட்டு மனுஷாளுக்கு ஹாஸ்பிட்டல் கட்டாம விட்டு.
கட்டாம விட்டுட்டு எல்லாம் செத்து போயிட்டா. அந்த இப்போ இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் ஒருத்தர் போய் சோமோட்டாவை எடுங்கன்றாரு, கேஸை போடுங்க அப்படின்னு.
ம்.
அது என்ன நடக்க போகுது?
அவர் ஜட்ஜு பார்த்துட்டு 30 பேருக்கு தண்ணியில் முங்கினதுக்கே பண்ணல, இது 18 பேர் தான்.
30 பேருக்குலாம் எப்படி பண்ணல, 18 பேருக்கு எதுக்கு பண்ணுறாங்க? மொத்தம் இதெல்லாம் கோடிக்கணக்கில் வர்றப்போ ஒரு 1000 பேர் சாகிறது தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டேன். 1000த்துக்கு மேற்பட்டவங்க செத்துட்டாங்க, கணக்கு வராது.
முதல்ல அந்த
இப்போ அங்கே மூச்சடை செத்தாங்கன்னா அப்படியே ஆற்றுல தூக்கி போடுவாங்க, அதை கணக்கில் எழுத மாட்டாங்க.
ஆமாம், அது ஆற்றுல விட்டால் தான்
நீங்கள் ஜிஹெச்சுக்கு வந்து அது போலீஸில் ரெக்கார்ட் ஆனால் மட்டும்தான் இந்த கணக்குக்கு வரும், இதில் செத்த கணக்குக்கு வரும்.
அந்த கணக்கு செத்து கணக்கில் வரும்.
இல்லைன்னா தூக்கி போட்டுருவான், அவன் குடும்பத்துக்காரன்னு ஓகேன்ட்டுருவான், சரி அப்படின்னு போயிடுவாங்க.
அவர் பகவான்கிட்ட போயிட்டாருன்னு அதோட விடுறதுக்கு தானே பல பேர் கூப்பிட்டு வர்றதுங்கிறது
ஆமாம், நீங்கள் அந்த உண்மையான கணக்கை கண்டுபிடிக்கணும்னா எத்தனை பேர் பகவான்கிட்ட போனார்னு கேட்டிங்கன்னா உண்மையை சொல்லிடுவாங்க. அதை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 1400 பேர் செத்து போயிட்டான்றதை கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனால் யார் இறந்தாங்கன்னு கேட்டால் சொல்ல மாட்டாங்க.
வேற மாதிரி. ஏன்னா 24 மணி நேரம் வரைக்கும் அந்த முதல் நாள் விடிய காத்தால போனவங்க பிரம்ம முகூர்த்தத்தில் எவ்வளோ ஆச்சுன்னு 24 மணி நேரம் கவுண்ட்டு சொல்லாமல் தான் வச்சுருந்தாங்க.
அது சொல்ல மாட்டாங்க, நூற்றுக்கணக்கில் இருக்கும், சொல்ல மாட்டாங்க.
அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. சரி, இதுக்கப்புறம் ஹிந்தி அப்படிங்கிற பேஸ் தான் பாஜகவினுடைய அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் இப்படி தான் ஓட்டிகிட்டு போவாங்கல்ல தமிழ்நாட்டில்.
இல்லை, இந்திய தோட்டவே இங்கே நாசமாக தான் போவான்றதை அவங்க 2026 தெரிஞ்சுக்குவாங்க.
என்ன இப்போ அண்ணாமலைக்கும் தமிழிசைக்கும் எல்முருகனுக்கும் அந்த புரிதல் இல்லையா, இல்லை மேலே நீங்கள் இதை பண்ணியே ஆகணுங்கிறாங்களா?
இந்திய பூத்தணும்னு நினச்சதுன்னா டோட்டலாக அழிச்சு போயிடுவாங்க. புரிதல் இருந்தால் அவங்க ஏங்க பிஜேபியில் போய் சேர்றாங்க? நீங்கள் வேறு அடிப்படையே கிடையாதுங்க.
அடிப்படையே கிடையாது. வீட்டில் போடுற சோத்தை தின்னுட்டு அண்ணாமலைக்கெல்லாம் நல்ல ஏக்கர் கணக்கில் இடம் இருக்குது. ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸரு, ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருந்திருக்கலாம். இப்போ பணத்துக்காகவும் பதவிக்காக தானே அங்கே போய் புரிதல் இல்லாமல் சேர்ந்துருக்காங்க. இதுக்கு எல்லாமே ஒரு பதில் சொல்ல வேண்டியது இருக்குது பிற்காலத்தில். இப்படியே போயிடாது காலம், இப்படியே ஓடி அடையாது. இந்த மாதிரியான அதிகாரமும் மத்திய அரசில் ஆட்சியும் தொடர்ந்தெல்லாம் இருக்காது. அது ஒரு நாளைக்கு முடிவுக்கு வர்றப்ப சக்கரை சுற்றி கீழே வரும்போது இந்த மாதிரி இந்த ராஜா தேசிங்க குதிரை மாதிரி எப்படி இந்த குதிரை
நீராட்டம் தான். இரு தம்பி வருவான்.
வரும் தம்பி, அது கம்பி கேட் வரைக்கும் போயிட்டு திரும்பி வருன்ற மாதிரி எப்படியா இருந்தாலும் இங்கே தான் வரணும், இங்கே தான் வாழ்ந்தாகணும். இந்த வெளிநாட்டில் வாழ்ந்தாலும் அந்த டச்செல்லாம் விட்டெல்லாம் போக முடியாது. அப்போ வந்து அதற்கான பதில்கள் அவர்களுக்கு கிடைக்கும்.
பாப்போம் சார். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.